முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழ்ல கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் தான். இன்னைக்கான மெயின் டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஜான்சினாவோட புதிய ஃபினிஷர் மூவ் அப்படின்ற மாதிரி. எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னா, ஜான்சினாவோட புதிய ஃபினிஷர் மூவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மொக்கையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் ஒரு ஃபினிஷர் மூவா அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷர் மூவை பத்தின ஃபுல் டீடைல் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோடைய ஃபினிஷர் மூவை பத்தினா ஃபுல் டீடைல் தான் நம்ம பார்க்க போறோம். ஜான்சினாவோட AA ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் பெருசா இப்போ அவர் புதுசா யூஸ் பண்ற the doomiest இந்த ஃபினிஷர் மூவ் பெஸ்டா அப்படின்றத பத்தி நம்ம ஃபுல் டீடைலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் John Cena வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா AA இதை தான் பயன்படுத்திட்டு இருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து சலுப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அவரால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏஏவை எப்படிலாம் பயன்படுத்த முடியும் அப்படின்றத ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவர் வந்து மாத்தி மாத்தி வந்து அதை போட்டு காமிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல அந்த ஏஏ வச்சு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது ஜான்சினாக்கே தெரிஞ்சிருச்சு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா அவருடைய புதிய ஃபினிஷர் மூவை மாத்த போறேன் அப்படின்ற மாதிரி WWE கேட்கிறாரு. உடனே WWEயும் சரி ஓகே நீங்க மாத்துங்க, ஆனா அதுல ஒரு கண்டிஷன் மட்டும் வைக்கிறாங்க. ஜான்சினா புதிய ஃபினிஷர் மூவ் பயன்படுத்தும் போது நீங்க உங்களுடைய ஃபினிஷர் மூவா உங்க கையை பயன்படுத்தணும். உங்களோட உடம்புல இருக்கிற அதிகப்படியான ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய கை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த கையை நீங்க பயன்படுத்தி ஒரு ஃபினிஷர் மூவை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஈவன் அது ஒரு 3 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அவருடைய ஃபினிஷர் மூவ் இப்பதான் வந்து மாத்திருக்காரு. ஜான்சினா எதுக்காக இந்த ஃபினிஷர் மூவை மாத்தினாரு, இந்த ஃபினிஷர் மூவ் ரொம்பவே மொக்கையா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் போடுற சூப்பர் மேன் பஞ்ச் ஸ்ட்ராங்கா அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது எனக்கு சொல்லுங்க. அது ஸ்ட்ராங் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பிராக் லெஸ்னர் வர்சஸ் ரோமன் ரிங்ஸுக்கு சம்மர் ஸ்லாம்ல ஒரு மேட்ச் நடந்துச்சு. அதுல ஸ்டார்டிங் எடுத்த உடனே 3 சூப்பர்மேன் பஞ்ச் போடுவாரு. அந்த சூப்பர்மேன் பஞ்சை போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் ஷோ அவர் பஞ்ச் பண்றாரு பார்த்தீங்கன்னா நாக் அவுட் பஞ்ச், அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா அப்படின்றது எனக்கு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சினா பண்ற ஃபினிஷர் மூவ் மொக்கையா இருக்கு அப்படின்றதுக்கு ஏன் அப்படின்றது என்கிட்ட சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாக்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்க. அதுல அதிகப்படியான ஃபேன்ஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிட்ஸ், சின்ன சின்ன பசங்க தான் ஜான்சினாக்கு பெரிய ஃபேன்ஸா இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா எந்த ஒரு மூவை பயன்படுத்தினாலும் ரொம்பவே வந்து யூனிக்கா தான் பயன்படுத்தணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடாது, ரொம்பவே வந்து அது வந்து பயம் பொறுத்துற மாதிரியான ஒரு ரிஸ்கான ஒரு மூவா இருக்கக்கூடாது அப்படின்றது ஜான்சினா ரொம்ப தெளிவாகவே இருப்பாரு. இவர் பயன்படுத்துற எல்லா மூவுமே சின்ன சின்ன பசங்க பயன்படுத்துவாங்க, இதனால அவங்களுக்கு இன்ஜுரி ஏற்படும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா இது முன்னாடி யூஸ் பண்ண பல பயங்கரமான மூவ்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிட்டாரு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ற மூவ்ஸ் எல்லாமே ரொம்பவே வந்து ஸ்மூத்தா இருக்கும், லைட்டா இருக்கும் அப்படின்றது நமக்கே தெரியும். இப்போதைக்கு இவர் யூஸ் பண்ணியிருக்க மூவ் வந்து மொக்கையான மூவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மொக்கையான மூவ் கிடையாது. இந்த மூவ் வந்து பார்த்தீங்கன்னா கராத்தேல ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மூவா காமிப்பாங்க. நிறைய ஹாலிவுட் படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவை பயன்படுத்தின அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்க ரெஸ்லர் கீழே விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான மூவ். ஜாக்கி சான்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரைனிங் எடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு மாசமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூவை பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மூவ் எவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்றத ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜான்சினா இந்த மூவை பயன்படுத்தியிருக்காரு. இந்த மூவ் பயன்படுத்தி கரெக்டா அட்டாக் பண்ணா கண்டிப்பா ஒரு 10ல இருந்து ஒரு 5 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்குற ரெஸ்லருக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்செக்ஷனே இருக்காது, அவங்களால எழுந்திருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ஜான்சினா இந்த மூவை பயன்படுத்தியிருக்காரு. இந்த மூவை கரெக்டா பயன்படுத்தினா இது ஒரு பயங்கரமான மூவா மாறும் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூவை வந்து ரொம்பவே மொக்கையா இருக்கு, பார்க்கும்போது மொக்கையா தான் இருக்கு. இவர் இது வந்து ஜான்சினா கையில கிடையாது, WWE கையில இருக்கு. WWE இந்த மூவை வந்து எப்படி பயன்படுத்த போறாங்க, இதை எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா காமிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு. இந்த மூவை எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா காமிக்கிறாங்களோ அவ்வளவு அவ்வளவு நமக்கும் அந்த மூவை பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாம ஜான்சினா அந்த மூவை பயன்படுத்துற அந்த சவுண்டு கொடுக்குறதா இருக்கட்டும், அவருடைய ரியாக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபினிஷர் மூவ் நல்லா தான் இருக்கு. இது ஒரிஜினலா எடுத்துக்கிட்டா இது ஒரு மொக்க ஃபினிஷர் மூவ்லாம் கிடையவே கிடையாது. இது ஒரு நல்ல ஃபினிஷர் மூவ் தான். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூவ் வந்து நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட் பண்ணி திரும்ப யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க. அவர் ஆல்ரெடி AA போட்டுட்டு தான் இந்த ஃபினிஷர் மூவை போடுறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபினிஷர் மூவ் நல்ல ஃபினிஷர் மூவ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஃபினிஷர் மூவ் தான். இது WWE காமிக்கும் போது உங்களுக்கே தெரியும், நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு அடுத்ததான் நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பதில் பார்க்கலாம். ரோமன் ரீன்ஸ் வர்சஸ் பிராக் லெஸ்னருக்கு திரும்பவும் மேட்ச் நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஆல்ரெடி அவங்களோட வந்து பல மேட்சஸ் நடந்துச்சு. திரும்பவும் அவங்களோட மேட்சை பார்க்கணும் உங்களுக்கு ஆசையா இருந்துச்சுன்னா இப்போதைக்கு அவங்களுடைய மேட்ச் நடக்காது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாவது குறைஞ்சது ஆகும். அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடக்கும். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் யூஎஃப்சிக்கு போயிட்டாரு. அவருடைய மேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் அவர் WWEக்கு எப்போ வருவாரு அப்படின்றது தெரியும். அவர் ரெசில்மேனியாக்கு வருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய மேட்சை யூஎஃப்சியில பார்த்தாதான் நமக்கு தெரியும் பிராக் லெஸ்னர் எப்ப WWEக்கு வருவாரு அப்படின்றது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா ரோமன் ரீன்ஸ் வர்சஸ் பிராக் லெஸ்னர் திரும்பவும் ஒரு மெயின் இவெண்டான ஒரு மேட்சை நம்ம வந்து பார்க்கலாம். அது வந்து ஃபியூச்சர்ல நடக்கும் கண்டிப்பா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ பெல்லா அவங்க ஸ்மாக் டவுன் லைவ்லயே இருக்காங்க, ராலயே இருக்காங்க. ஏன் அவங்க ரெண்டு இடத்துலயும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்க. அவங்க ஒரு வேளை ஃப்ரீ ஏஜென்டா இருப்பாங்களா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டா தான் இருக்கு. இது வரைக்கும் அதுக்கான ஒரு ஆதாரம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க WWEல ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷோ நல்லாவே போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல அவங்க ரொம்பவே தேவை.
ஸ்மாக்டவுன் லைவ்ல ஏன் அவங்க ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மிஸ்ஸுக்கு அவங்களுடைய ஒய்ஃப் உதவி இருக்கு. அதனால டேனியல் பிரையனுக்கு அவங்களுடைய ஒய்ஃப் உதவி இருந்தா நல்லா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ ப்ரீ பெல்லாவை கொண்டு போய் ஸ்மாக்டவுன் லைவ்ல போட்டிருக்காங்க. அவங்க ராலையும் இருக்காங்க. ரால ஏன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரால வந்து அவங்களோட ஒரு டாக் டீம் மேட்சஸ்லாம் நிறைய இருக்கு. நிக்கி பெல்லாவோட டாக் டீம் மேட்சஸ்லாம் இருக்கு. அதனால ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஏஜென்ட்டா இருக்கலாம், ஜான்சினா மாதிரி ஒரு ஃப்ரீ ஏஜென்ட்டா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவங்க ஃப்ரீ ஏஜென்ட்டா இருந்தா எங்க வேணாலும் யார் வேணாலும் போய்க்கலாம். ஈவன் அதை பத்தி நான் ஃபுல் டீடைல் கிடைக்கல, கிடைச்சா கண்டிப்பா நான் சொல்றேன். அதுக்கப்புறம் UFC versus WWE match நடக்குமா? கண்டிப்பா UFC versus WWE match நடக்கவே நடக்காது. UFC original fight, WWE வந்து ஃபேக் ஃபைட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ரூமர் அப்படின்ற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டட்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்ன நடக்கும் அப்படின்றது வந்து ப்ரீ பிளானிங்கா பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு UFC ஃபைட்டரோட ஒரு WWE ஃபைட்டரை விட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரிஜினலா ஃபைட் பண்ணுவார், இவர் ஸ்கிரிப்ட் அடிப்படையில் ஃபைட் பண்ணுவார். இது சாத்தியமே கிடையாது. கண்டிப்பா இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Goldberg versus Roman Reigns match நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பா இவங்களுடைய மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. கோல்ட்பர்க் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நான் அண்டர்டேக்கரோட ஃபைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறேன். வின்ஸ் மெக்மேன் முடிவு எடுத்தாருன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைட் பண்ணுவேன் அண்டர்டேக்கரோட அப்படின்ற மாதிரி இப்போ கூட சமீபத்தில் சொல்லியிருக்காரு. அவரு நீங்க யார் கூட ஃபைட் பண்ண விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு ரோமன் ரீன்ஸோட ஃபைட் பண்ண விரும்புறேன், இல்ல அண்டர்டேக்கரோட ஃபைட் பண்ண விரும்புறேன் அப்படின்ற மாதிரி கோல்ட்பர்க் சொல்லியிருக்காரு. ஒருவேளை ஃபியூச்சர்ல அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தால் கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோல்டுபர்க் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு, அவர் கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, டேனியல் பிரையனுக்கு எப்ப புஷ் கொடுப்பாங்க? டேனியல் பிரையனுக்கு புஷ் ரெடியா தான் ஆயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, டேனியல் பிரையன் இன்னும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணல WWEல. அவர் வந்து கான்ட்ராக்ட் இல்லாம தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ROH போறாரு, நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங் போறாரு அப்படின்ற மாதிரி ரூமர் இருக்கு. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டேனியல் பிரையனுக்கு ஒரு புஷ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி WWE வந்து பிளான் பண்ணிருக்காங்க. என்ன புஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சூப்பர் ஷோ டவுன்ல டேனியல் பிரையன் வெர்சஸ் த மிஸ்ஸுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கு. அந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு WWE சாம்பியன்ஷிப்கான ஆப்பர்ச்சுனிட்டி தரப்போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அடுத்த பேப்பர் வியூ சர்வைவர் சீரீஸ்ல அவங்க டேனியல் பிரையன் வின் பண்ணாருன்னா அவருக்கு ஒரு WWE சாம்பியன்ஷிப்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். அந்த மேட்சை பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா டேனியல் பிரையனோட புஷ் இருக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆப்பர்ச்சுனிட்டி சூப்பர் ஷோ டவுன்ல இருக்கு. அவர் கான்ட்ராக்ட் சைன் பண்ணாருன்னா சூப்பர் ஷோ டவுன்ல அவர் வின் பண்ணி அவர் வந்து சாம்பியன் ஆயிடுவாரு. கண்டிப்பா சர்வைவர் சீரீஸ்ல அவர் சாம்பியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இல்ல அடுத்த பேப்பர் வியூ TLC paper வியூல டேனியல் பிரையன் சாம்பியன் ஆவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அவருடைய புஷ் கிட்ட நெருங்கிடுச்சு. அடுத்ததா ஏஜே ஸ்டைலோட இல்ல சமோஜோட மோத போறது டேனியல் பிரையன் தான். அடுத்ததா WWE சாம்பியன்ஷிப்க்கு போறதே டேனியல் பிரையன் தான் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தபடியா ராண்டி ஆர்டன் RKO புட்கிக் ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறாரு? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஹெல் இன் எ செல் பேப்பர்வியூல பயன்படுத்துவாரா? கண்டிப்பா ஹெல் இன் எ செல் பேப்பர்வியூல அவர் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவருக்கு லாங்கா ஒரு மேட்ச் இன்னும் கொடுக்கல.
ஸ்மாக்டவுன் லைவ்ல ஒரு மேட்ச் கொடுத்தாங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, டிஸ்குவாலிஃபை மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லாங்கான மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல் இன் எ செல் பேப்பர்வியூல கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவர் RKO பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அவர் புட்டி பயன்படுத்துவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி தான். அதை வந்து ஷாக்கிங்கா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் RKO கண்டிப்பா பயன்படுத்துவாரு, அதுதான் அவருடைய ஃபினிஷர் மூவ், ஒரு வாட்டியாவது பயன்படுத்துவாரு. புட்கிக் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா யூனிவர்சல் சாம்பியனா ரோமன் ரீன்ஸ் தான் தோப்பாரா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ரோமன் ரீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட யூனிவர்சல் சாம்பியனா ஜான்சினா தான் தோப்பாரா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பிளானிங் இருக்கு. ரெசல்மேனியால John Cena versus Roman Reigns universal championship match இருக்கு அப்படின்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. அதே சமயம் Roman Reigns versus Dean Ambrose versus Seth ராலின்ஸ்க்கு ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச், ஷீல்டு வந்து பிரேக்கப் ஆகி ஒரு ரெசல்மேனியால ஒரு மெயின் ஈவெண்ட்ல இந்த மேட்ச் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராக் ரிட்டர்ன் ஆக போறாரு, ராக்கோட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்க்கு மோத போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்றது சொல்ல முடியாது. ஒருவேளை அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பிரான் ஸ்ட்ரோமன்ட்லாம் அவர் யூனிவர்சல் சாம்பியனை தோக்கப்பட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் ஒரு பெரிய ரெஸ்லர் தான் அவர் தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருக்கலாம், ஜான்சன் தோக்கிற மாதிரி இருக்கலாம். இல்ல அவர் வந்து ஷீல்டோட ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்கும், அதுல யாராவது ஒருத்தவங்க செத் ராலின்ஸோ இல்ல டீன் அம்ப்ரோஸோ வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வேற என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Roman Reigns versus Seth Rollins, Roman Reigns பெஸ்டா செத் ராலின்ஸ் பெஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ரெண்டு பேருமே பெஸ்ட் ரெஸ்லர்ஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரீன்ஸ் ஆல்ரெடி யூஸ் பண்ண மூவே யூஸ் பண்றாரு. அவரோட மேட்ச் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. செத் ராலின்ஸ் அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்பவே சூப்பரா கொண்டு போறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் செத் ராலின்ஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரோமன் ரீன்ஸ் கொடுக்குற புஷ்ஷை வந்து செத் ராலின்ஸ் கொடுத்தா அவருடைய புஷ் வேற லெவல்ல இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் செத் ராலின்ஸ் பெஸ்ட்னு சொல்லுவேன். அதனால ரோமன் ரீன்ஸ் மொக்கம்லாம் கிடையாது, ரோமன் ரீன்ஸும் ஒரு நல்ல ரெஸ்லர் தான். ரோமன் ரீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பவர் ரெஸ்லர், அதிகமா மூவ் இருக்காது, ரொம்பவே ஸ்ட்ராங்கா காமிப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ரெஸ்லர். அவர் ஒரு வேற வேற கேட்டகரி, செத் ராலின்ஸ் வந்து வேற category. Seth Rollins, AJ Styles, Finn Balor இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இவங்களாம் ஒரு category. John Cena, Brock Lesnar, Roman Reigns இவங்களாம் ஒரு கேட்டகரி. இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மேட்ச் அடிப்படையில நம்ம செத் ராலின்ஸ் தான் அப்படின்னு சொல்ல முடியும். பவர் ரெஸ்லர் ஃபேன்ஸ் அடிப்படையில பாத்தீங்கன்னா ரோமன் ரீன்ஸை வேணா சொல்லலாம். அதுக்கப்புறம் வேற என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வேற Roman Reigns versus the Undertaker match நடக்குமா? கண்டிப்பா இது நடக்காது அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஆல்ரெடி ரெசில்மேனியால அண்டர்டேக்கர் தோத்துட்டாரு, அதுக்கான ரீமேட்ச் கேட்கணும்னா அப்பவே கேட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ கேட்க மாட்டாரு, வாய்ப்பு இல்லை. அண்டர்டேக்கரோட நிறைய மேட்சஸ் இருக்கு. அவர் அதிகபட்சமா இதுக்கப்புறம் எத்தனை மேட்ச் விளையாடுவாரு அப்படின்றதே தெரியல. இதுக்கப்புறம் ரோமன் ரீன்ஸோட விளையாட மாட்டாரு. ஒரு வேளை விளையாண்டாலும் நல்லா தான் இருக்கும், விளையாண்டாலும் ரோமன் ரீன்ஸ் தான் வின் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் வெர்சஸ் ஏஜே ஸ்டைலுக்கு WWE championship match நடக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நடக்கும் தான் நினைக்கிறேன். ஒருவேளை ராண்டி ஆர்டன் வந்து பாத்தீங்கன்னா 14 டைம் சாம்பியன் ஒரு ரெக்கார்டா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப நாள் ஏஜே ஸ்டைல் சாம்பியனா இருக்காரு. ஏஜே ஸ்டைலோட இவர் வின் பண்ணாருன்னா நல்லா தான் இருக்கும். கண்டிப்பா இவங்களோட மேட்ச் ட்ரீம் மேட்ச் தான். இது வரைக்கும் இவங்களோட மேட்ச் வந்து நடக்கல, ரொம்ப பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்மர் ஸ்லாம் இல்ல ரெசில்மேனியால நடக்கும். கண்டிப்பா இந்த மேட்ச் நல்லா தான் இருக்கும். இது ஃபியூச்சர்ல நடக்கும். இது வந்து WWE சாம்பியன்ஷிப்பா இருந்தா சூப்பரா இருக்கும். இன்னைக்கான உங்களுடைய கொஸ்டின்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு.
அடுத்த நாள் உங்களுடைய கொஸ்டின்ஸை வந்து நான் கண்டினியூ பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை தான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சொல்றது புரியுதா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை தான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.